குத்தாலம் அருகே ஓடக்கரை ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் பதினோராம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஓடக்கரை ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய பதினோராம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து சக்தி கரகம் தலையில் சுமந்து அலங்கார காவடி, கூண்டு காவடி எடுத்து ஏராளமான பக்தர்கள் மேளவாத்தியங்கள், கேரள செண்டை மேளம் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஓடக்கரை ஸ்ரீ மகாமாரியம்மன் புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தீமிதி விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.